பிரியமானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இந்த சிலுவை தியானங்களில் தியானிக்கிற இந்த நாளில் தாமே தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை மத்தேயு 10:37 வசனம். அவர் சொல்கிறார், அது உன் தாயையாவது மகளையாவது என்னை காட்டிலும் அன்பு கூறுறவங்க எனக்கு பாத்திரவான்கள் அல்லன்னு சொல்றார். ஆம் பிரியமானவர்களே, உலகத்துல நாம் முதலிடம் யாருக்கு கொடுக்க வேண்டும்? முதல்ல நம்ம அன்பு யார் மேல வைக்கணும்னா ஆண்டவர் மேலதான் வைக்கணும். நம் புருஷன் மேலேயோ, இல்லை புருஷன் மனைவி மேலேயோ, இல்லை பெற்றோர்கள் பிள்ளைகள் மேலேயோ அல்ல. ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, மகளையாவது தன் மகனையாவது மகளையாவது நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரவான் அல்ல. முதல்ல தேவனுக்கு முதலிடம். இதற்கு என்ன அர்த்தம்? கர்த்தருக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், தேவனுக்கு முதலிடம். நம்ம பிள்ளைங்களை கர்த்தருக்குள்ள நம்ம வளர்க்கணும். பிள்ளைங்களும் அப்படித்தான், அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆண்டவருக்குரிய கனத்தையும் ஆண்டவருக்குரிய மகிமையும் நாம் செலுத்தாமல் இருக்கக்கூடாது. பிள்ளைகளுக்காய் அல்ல, மற்றவர்களுக்காய் அல்ல. சிலர் பார்த்தீங்கன்னா ஆண்டவரை காட்டிலும் அதிகமாய் தன் பிள்ளைகளை நேசிப்பாங்க. கணவன் மனைவி கூட சிலர், எல்லாரும் கிடையாது, நிறைய பேர் சண்டையில தான் வாழ்வாங்க. ஆனால் சிலர் ரொம்ப ரொம்ப நேசிப்பாங்க. சரி, இதுக்கும் ஆண்டவர் சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் நேசிக்கிறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் பொண்ணு கேட்கறதெல்லாம் வாங்கி தருவீங்க இல்லையா? அப்போது நம்ம ஆண்டவர் ஃபஸ்ட்டு நேசிச்சா நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவர் சொன்ன சத்தியத்தின்படியெல்லாம் நம்ம நடப்போம். அல்லேலூயா. அதுதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? என் மேல அன்பா இருக்கிறவன் என் வசனங்களை கை கொள்ள கடவன், சத்தியத்தை கை கொள்ள கடவன். அவர் என்ன சொன்னாரோ அதை நம்ம கை கொள்ளணும். அதுதான் அவரை நேசிக்கிறதுக்கு அர்த்தம். ஏன்னா நம்ம பிள்ளைக்கு என்ன, நம்ம பிள்ளைய நேசிக்கிறதுனால பிள்ளைங்களை பெரிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறோம், எவ்வளோ பணம் வேணா அவங்களுக்கு நம்ம செலவழிக்கிறோம். பிள்ளைங்களுக்கு ஒரு பிறந்த நாள் அது இதுன்னா ட்ரெஸ்ஸு வாங்குறது என்ன, கேக்கு வாங்குறது என்ன, மற்ற பிள்ளைங்களுக்கு அவங்க எக்ஸ்கர்ஷன் போகிறாங்கன்னா கஷ்டப்பட்டனாலும் கடை வாங்கினாலும் காசை கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துறது என்ன. ஆம், இதெல்லாம் தான் நம்ம செய்கிறோம். இதை காட்டிலும் நாம் தேவனை சந்தோஷப்படுத்த வேண்டும். நாம் தேவனுக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். தேவனுடைய காரியங்களில் நாம் முதன்மையாக இருக்கணும். அல்லேலூயா. கிறிஸ்துமஸ்க்கு நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு அவங்க பிறந்த நாளைக்கு கொடுக்குறோன்னா உண்மையிலேயே தேவனுக்கு நம்ம முதலிடம் கொடுக்கறதா இருந்தால் அந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நம்ம என்ன செய்வோம்? அநேக எளியவர்களையும் தரித்திரர்களையும் பார்த்து அவர்களுக்கு நம்ம என்ன செய்வோம்? ஆண்டவருடைய அன்பை சொல்லி அவங்களுக்கு நம்ம ட்ரெஸ் எடுத்து கொடுப்போம்.
உண்மையிலேயே தேவன் மீது அன்புள்ளவர்கள் அதை செய்வார்கள் பிரியமானவர்களே. அதை மற்றவங்க யாரும் அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை, அவங்களே செய்வாங்க. இன்றைக்கு ஆண்டவரோட பிறந்த நாள், உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாள்னு பக்கத்து வீட்டுக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு கொடுக்குறீங்கல்ல, கிஃப்ட்டு ஒரு சிலர் கிஃப்டே கொடுப்பாங்க. தான் பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி கிஃப்ட்டு கொடுத்து கேக் வெட்டி கொண்டாடி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு. அப்போ உங்கள் பிள்ளை மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறவங்க ஆண்டவருடைய பிறந்ததை எண்ணி நம்ம அவருக்காக என்ன செய்கிறோம்? எத்தனை ஆத்துமாக்களை நாம் அழைக்கிறோம்? எத்தனை ஆத்துமாக்களுக்கு அன்பை கொடுக்கிறோம்? அல்லேலூயா. ரெண்டாவது காரியம், நம் பிள்ளைகளோடு நாம் அன்பு வைத்திருக்கும் போது என்ன செய்கிறோன்னா, பிள்ளைகளை விட்டு நம்ம பிரிய மாட்டோம். பிள்ளைங்க ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை ஹாஸ்டலில் படிக்கிறாங்க அப்படின்னா அப்பப்பா அவ்வளோதான், அன்பு போயிடுச்சு. ஏன் திருமணம் முடிச்சு உங்கள் பிள்ளை போகிறாங்கன்னு வச்சுக்கிங்க, அவ்வளோதான். அதுலேயும் தகப்பன்மார்கள் தான் பொம்பளை பிள்ளைங்க மேலே ரொம்ப ரொம்ப பாசம். அது மாதிரி தாய்மார்களுக்கு பையங்க மேலே ரொம்ப பாசம். அப்போது அவங்க டெய்லி ஃபோன் பண்ணுவாங்க. அம்மாமார்களும் அப்படித்தான். கல்யாணம் முடிச்சு போன பிறகு பிள்ளைகிட்ட ஒன்னே ஒன்று இந்த நேரம் நான் சொல்லிக்கிட விரும்புறது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், திருமணம் முடித்து கொடுத்த பெண் பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுத்த பெற்றோர்களுக்கு தேவனுடைய வார்த்தை வருகிறது. நீங்கள் டெய்லி உங்கள் பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி பேசி, அவங்க நீங்கள் ரொம்ப அன்புள்ளவங்கன்னு நினச்சிக்கிட்டு அவங்க பிள்ளை வாழ்க்கையை நீங்கள் கெடுத்துறாதீங்க. அவங்க போயிட்டாங்க, அங்கே அவங்க நடப்பட்டுட்டாங்க. அவங்க பேசுனா அவங்களுக்கு ஆறுதலாக பேசுங்க, அவ்வளோதான். எப்பா பாரு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்க வாழ்க்கையை நாசமாக்குற பெற்றோர் அநேகர் இருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படிப்பட்ட பெற்றோர்களுக்காக பேசுகிறார். பேசுறது மணிக்கணக்காக பேசுறது, 10 முறை ஃபோன் பண்ணுறது ஒரு நாளைக்கு. என்ன சாப்பிட்ட, குளிச்சிட்டியா, துவைச்சிட்டியா, உன் மாமியா இது பண்ண அது பண்ண, உன் புருஷனுக்கு என்ன, புருஷன் வந்துட்டாரா, வேண்டாம், உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க. பெற்றோர் பிள்ளைகள் மேலே அந்த அக்கறையை ஆண்டவர் மேலே வைங்க. 10 முறை ஆண்டவர்கிட்ட முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுங்க. 10 முறை முழங்கால் போட்டு தேவனிடத்துல துதிங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. ஆம் பிரியமானவர்களே, இதுதான் முதலிடம் கர்த்தருக்கு கொடுப்பது, பிள்ளைங்களுக்கு கொடுக்கிறது அல்ல. என் மகளையாவது மகனையாவது என்னை காட்டிலும் அதிகமாய் நேசிப்பவர்கள் எனக்கு பாத்திரவான்கள் அல்ல. ஆண்டவர் சொல்ற வார்த்தை முதலாவது. அப்ப தேவனிடத்துல நாம் தேவனுக்கு நாம் பிரியமுள்ளவர்கள் என்றால் தேவனிடத்துல நம்ம பாசமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுக்காய் நாம் வாழ வேண்டும். தேவனை தேட வேண்டும். வேதம் நம்ம எவ்வளோ நேரம் வாசிக்கிறோம், ஃபோன் அவ்வளோ நேரம் பேச ஆசைப்படுறோம். நமக்கு ரொம்ப பிரியமானவங்கன்னு சொன்னால் மணிக்கணக்காக ஏய் 1 மணி நேரம் ஆச்சரியம் உன்னோட ஃபோன் பேசின்றோம். ஆனால் பைபிள் எடுத்தால் 10 நிமிஷத்தில் தூக்கம் வந்துடுது. முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடணும்னு சொன்னால், ஏன்னா கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் 1 மணி நேரம் வேதம் வாசிப்போம், 1 மணி நேரம் ஜெபிப்போம், 1 மணி நேரம் துதிப்போம். இதுதான் உண்மை. தேவனிடத்தில் அன்புள்ளவர்கள் தேவனோடு இருக்க ஆசைப்படுவாங்க. அவங்க எண்ணமெல்லாம் அவங்க ஆசையெல்லாம் எப்படா நம்ம தேவனோடு பேசுவோம். ஏன்னா அவர் பேசுகின்ற தெய்வம்.
அவர் ஊமை இல்லை. நீங்க பேசுனா அவர் பேசுவார். வேதத்தை கையில எடுத்து பாருங்களேன், அழகா பேசுவார். ஜெபம் பண்ணுங்க, அவர் அற்புதமாய் பேசுவார். துதிங்களேன், அபிஷேகத்தின் மூலமாய் அளவில்லாமல் நம்மளோடு அந்த அபிஷேகத்தை நிறுத்தி நம்மோடு பேசுவார். அதற்கு நம்ம ஆசைப்படுகிறோமா? ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவன் சொன்ன வார்த்தையின்படி முதலாவது கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து அவரை தேடும்போது எல்லாமே நன்மையாய் மாறுகிறது. பிள்ளைகளுக்காய், உங்க பிள்ளைங்கள் வாழ்க்கைக்காய் நீங்க மற்றவங்ககிட்ட போய் நீங்க பேசாதீங்க. அவங்க பாஸ்டர்கிட்ட போயிட்டு, பாஸ்டர் என் பிள்ளை இப்படி இப்படியெல்லாம் அவன் பண்றான், நான் பாஸ்டர் இப்படி இப்படியெல்லாம் அவங்க குடும்பத்துல மாமியார் பண்றான், வேண்டாம், பண்ணாதீங்க. ஆண்டவர் சமூகத்துல அவர் தேடுங்க. உபவாச ஜெப கூட்டத்துக்கு போங்க, அவரை தேடுங்க. இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுங்க. அற்புதமாய் ஆண்டவர் நடத்துவார். ஆண்டவரை காட்டிலும் நம்ம குடும்பத்துல இருக்க யாரா இருந்தாலும் அவர் தான் முதல், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். தாய் தகப்பனா இருந்தா கூட முதலிடம் ஆண்டவருக்கு தான். உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுன்னு போட்டிருக்கு, ஆனா என்னை காட்டிலும் கனம் பண்ணுன்னு போடவே இல்லை. என்னை கனவீனம் பண்ணுகிறவர்களை நான் கனவீனம் பண்ணுவேன்றார் ஆண்டவர். அவர் கனவீனம் பண்றது என்ன? வேதத்தை வாசிக்காது, ஜெபிக்காது, ஆலயத்துக்கு போகாது, அவர் சத்தியத்தை கை கொள்ளாது, பாவத்துல வாழ்றது, இதெல்லாம் அவரை கனவீனம் பண்றது இல்லை. பிரியமானவர்களே, அவரை கனப்படுத்துவது, அவருக்கு முதலிடம் கொடுப்பது என்னன்றா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானிக்கிறது. தேவனுக்கு முதலிடம் கொடுத்து அவரை நாம் மகிமைப்படுத்துவது, அவருடைய சத்தியத்துக்கு நாம் கீழ்ப்படிதல் தான் தேவனுக்கு முதலிடம் கொடுப்பது. நமக்கு சில பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், எல்லாற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்று அவர் பாதத்தில் வைத்துவிட்டு விசுவாசத்தோடு நாம் தேவனுக்காக ஊழியம் செய்வது, அதுதான் தேவனுக்காய் வாழ்வது. தேவனுக்காய் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்யாதபடி வாழ்கின்ற வாழ்க்கை அது வீணான வாழ்க்கை. நம்ம உலகத்துல நாம் அன்பு கூர்றோம், உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஆனா நம்ம உலகத்துல அன்பு கூறுறதுனால தான் ஆண்டவர் ஊழியம் பண்றதில்ல. எனக்கு நேரம் இல்லை, எனக்கு பலவீனம், என்னால முடியாது. இல்லை, உண்மையிலேயே இந்த தவ காலத்துல உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பதற்கு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தேவனுக்காய் எந்த வகையில் நான் சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணுவது முக்கியம். நாம் ஒப்பு கொடுப்போமா? நிச்சயமாக கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தவங்க ஒரு நாளும் வெக்கப்பட்டு போய் நின்னதில்லை. அவருக்கு தெரியும், இருதயங்களின் நினைவுகளை உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிறாராம்.
அப்போ அவருக்கு தெரியும், என் பிள்ளைக்கு அவளோட இதயத்தில் ஃபஸ்ட்டு அவளுக்கு முதலிடம். என்ன சில நேரம் இவங்கெல்லாம் சண்டே சொல்லுவாங்க சாயந்தர நேரங்களில், நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் வரையா அப்படின்ட்டு. அப்போ நான் சொல்லுவேன், இல்லைப்பா இன்னைக்கு ஓய்வு நாள், போகக்கூடாது, நான் வரமாட்டேன். பிள்ளைகள்லாம் நாங்கள் போகிறோம், அதை விட உனக்கு பேர். நான் சொல்லுவேன், இல்லை பிள்ளைங்களாம் போகிறதா, இன்னொரு நாளைக்கு போவோம் வாங்க, அன்னைக்கு வேண்டாம். ஏன்னா கர்த்தர் சொன்ன வார்த்தை அது. ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் என்னுடைய நாள்ன்றார். அந்த நாளில் நாம் அவருக்குரிய மகிமையை கொடுத்து நம்ம ஆத்மாவை நாம் தாழ்த்த வேண்டும். பிரியமானவர்களே, உண்மையிலேயே தேவனுக்கு நாம் முதலிடம் கொடுப்போமா? நம்ம முதல்வராய் வைப்பார். நாம் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்து நாம் தேசத்திற்காய் ஜெபிப்பவர்களாய், ஆத்துமாக்களுக்காய் ஜெபிப்பவர்களாய், நாம் தேவனுக்கு ஊழியம் பண்ணவர்களாய் இருக்கும்போது நம் தலைமுறை ஒரு குறையும் இன்றி ஆசீர்வதிக்கப்படும். God bless you.